ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Priyas Review. நான் உங்கள் பிரியாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நவரத்னா ஜுவல்லரியோட காசு மாலை கலெக்ஷன்ஸ். அதுவும் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், வெயிட்டோட ரேட்டோட. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இயர்ரிங் கலெக்ஷன்ஸும் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க இந்த தடவை. அதுதான் ஹைலைட்டாகவும் இருக்க போகுது. கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டாக ஒரு காசு மாலை, நல்லா யூ டைப்பில் வரக்கூடிய ஒரு காசு மாலை. இது வந்து நம்ம இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம பண்ணியிருந்தோம். ஒரு ட்ரெண்டிங்காக வந்து ஒரு டிசைனை நம்மளாக டிசைன் பண்ணி ஒரு டிசைன் நம்ம பண்ணியிருந்தோம். அது செம்ம ஹைலைட்டாக போயிட்டுருக்கு. அதே தான் வந்து நம்ம ரிப்பீட் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்கோங்க. நல்லா ப்ராடாக யூ டைப்பில் நல்லா வெட்டிங்க்கெல்லாம் போடுற மாதிரியான ஒரு ஹாரம் கலெக்ஷன் தான். இந்த ஹாரம் கலெக்ஷனோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்பது கிராம் எட்நூற்றி முப்பது மில்லி இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் ரேட் படி ஒரு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேஷில் இந்த ஒரு கலெக்ஷன் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டுருக்கு நம்ம ஷாப்பில். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சேம் வெயிட்டில் சேம் டிசைனில் மூணு பீஸ் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இப்போ Mettupalayam ஷாப்லேயும் சென்னை ஷாப்லேயும் கண்டிப்பாக இது வந்து அவைலபிள் இருக்கும். அதனால் வேணுங்கிறவங்க உடனடியாக அதை வந்து புக் பண்ணியும் வச்சுக்கோங்க. சப்போஸ் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட்டை காமிச்சு நீங்கள் வந்து மறுபடியுமே இதை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி கலெக்ஷன் தான் வந்து செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன் வேணும் அப்படின்னா அதுலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்த ஒரு ஹாரம் பாருங்கள். இது வந்து இந்த ஒரு நெக்லஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ நான் வச்சிருக்கக்கூடிய இந்த ஹாரமுக்கும் செட் ஆகும். நான் இதுக்கு முன்னாடி காமிச்சேன் இல்லையா, அந்த ஹாரமுக்கும் செட் ஆகும். இதுக்கு மேட்சிங்கான ஹாரமும் இருக்குது. சேம் இதே மாதிரியான மேட்சிங்கான ஹாரமும் இருக்குது. செம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு காசு மாலையில் அழகாக வந்து சின்ன சின்ன மாங்காயெல்லாம் வச்சு பத்தாததுக்கு உங்களுக்கு காசுல ஒரு லக்ஷ்மி டாலரும் வச்சு செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன். அவ்வளோ ட்ரெண்டிங்காக இந்த பீஸ் வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான் இது. நெக்லஸ் மட்டும் இருக்கக்கூடிய வெயிட் பார்த்தீங்கன்னா இருபது கிராம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மில்லி, அதாவது ஒரு இருபத்தி ஒரு கிராம் மாதிரி இருக்குது. இந்த ஹாரம் பாருங்கள், நல்லா வந்து ப்ராடான ஒரு ஹாரம். மினிமம் வந்து இந்த ஹாரமெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு பத்து பவுன் வெயிட்டாவது வரும். ஆனால் நம்மளோட ஷாப்பில் ரொம்பவுமே லைட் வெயிட்டில் இந்த ஹாரம் வந்து வந்திருக்கு. வெயிட் பாருங்கள், ஜஸ்ட் வந்து முப்பத்தி ஏழு கிராம் தாங்க இருக்குது. நமக்கு வந்து போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராடான ஒரு ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு வந்து ஒரு ரிச்சான ஒரு ஃபீல் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் ஒரு பீஸ் வேர் பண்ணாலே நமக்கு வந்து ஃபுல் ஃபில்லாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்ல ப்ராடான ஒரு பீஸ் தான் இது. எந்த அளவுக்கு நம்ம கையில் பாருங்கள், நம்ம விரலில் வைக்கும் போது தெரியுது, நம்ம விரலோட பாதி அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த ப்ராட்னஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அதுலேயே பாருங்கள் உங்களுக்கு முருகன் வச்ச மாதிரி இப்போ இந்த முருகன் டாலரும் வந்து ஒரு ட்ரெண்டில் இருக்குது. லக்ஷ்மி டாலரை காட்டிலும் இந்த முருகன் டாலர் இருக்கிறது வந்து இப்போ ட்ரெண்டில் இருக்குது. இதுலேயும் ஒரு பேர் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு நெக்லஸ் ஹாரம் ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு செம்மையான ஒரு வெயிட்டில் உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. இதில் காசு வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு காசு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸும் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த நெக்லஸோட வெயிட் மட்டும் ஒரு இருபத்தி ரெண்டு கிராம் இரநூத்தி எண்பது மில்லி மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இதில் ஹாரம் பாருங்கள், ஹாரமும் நல்ல ஒரு லுக்கில் நல்ல ஒரு பெரிய ஒரு ஹாரம், you type ஹாரம் தான். அதுலேயே உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக அந்த டாலரும் கொடுத்து செம்ம ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு ஹாரம் தான். இந்த ஹாரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே, அதாவது நம்ம செயின் போடுவோம் இல்லையா, அந்த இடம் வரைக்குமே உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு முப்பத்தஞ்சு கிராம் நானூற்றி அறுபது மில்லி இருக்குது.
இன்றைக்கி மார்க்கெட் ரேட் படி ஒரு அஞ்சு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஹாரம் செட் நம்ம வாங்கிக்க முடியுங்க. இது நெக்லஸ் ஹாரம் ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி வெயிட்டில் தான் வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இப்போ வந்து வந்திருக்கிறது ரீஸ்டாக் ஆயிருக்கு. ஆல்ரெடி இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி நிறைய பீசஸ் இதில் சேல் ஆகி மறுபடியுமே நம்ம வந்து இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த பீசஸ் வந்து எப்போ வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது நம்மளோட ஓன் டிசைன் அப்படிங்கிறதுனால எப்போ வேணாலும் கிடைக்கும். அடுத்து பாருங்கள், செம்ம அழகான மாங்காய் ப்ளஸ் காசு மாலை இருக்கிற மாதிரியான ஒரு ஹாரம் கலெக்ஷன் வித் லக்ஷ்மி பென்டென்ட்டோட. ஓகேங்களா, செம்ம சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்மளோட ஷாப் வரணும். இது வந்து நல்ல லென்த் இருக்குது. இதில் பாருங்கள், ஒரு முப்பத்தி ஏழு கிராம் வந்து உங்களுக்கு அந்த ஹாரமோட வெயிட் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த நெக்லஸோட வெயிட் வந்து ஒரு முப் இருபது கிராம் தொள்ளாயிரத்தி பத்து மில்லி மாதிரி இருக்குது. ரெண்டுமே சேர்த்து டோட்டலாக நீங்கள் வாங்கணுன்னா ஒரு ஐம்பத்தி ஏழு கிராம் தொள்ளாயிரத்தி எழுபது மில்லிக்கு ஒரு செட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் ரேட் படி ஒரு எட்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி அறநூறுபா இருந்ததுன்னா இந்த ஒரு கலெக்ஷனை வந்து நமக்கு வாங்கிக்க முடியுங்க. எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தான். இங்கே பாருங்கள், நெக்லஸோடு சேர்த்து இந்த ஹாரம் போடும்போது எவ்வளோ சூப்பராக எவ்வளோ ப்ராடாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான இயரிங் கலெக்ஷன்ஸு இதில் வந்து ஒரு நாலஞ்சு பேட்டர்ன் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதுவும் நம்மளோட ஓன் டிசைன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ப்ராடாக லக்ஷ்மி டிசைனில் கீழே பீட்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு நாலு கிராம், ஆக்சுவலாக நானே ஒரு பவுன்னு நினச்சேன், ஆனால் நாலு கிராமுக்கு வந்திருக்கு பாருங்கள். அடுத்து சேம் அதே மாதிரி கொஞ்சம் இன்னுமே டிஃப்ரெண்ட்டான சிம்பிளான ஒரு லக்ஷ்மி டிசைனில் இந்த ஒரு பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு நாலு கிராம் ஐநூற்றி ஐம்பது மில்லி இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு இந்த அரை பவுனோட ரேஞ்சு தான் வரும். இங்கே பாருங்கள், அந்த முருகன் டாலரோட வந்திருந்த ஹாரம் இருந்தது பார்த்தீங்களா, அதுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு இயரிங் வந்து நம்ம செஞ்சுருக்கோம் பாருங்கள். கரெக்டாக பாருங்கள், இந்த ஹாரம்க்கு வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். செம்ம சூப்பராக இருக்கும். ஃபுல் செட்டுமே எடுக்கும்போது செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு ஐம்பத்தி ஏழு கிராம் வந்து நான் இதோட வெயிட் நான் சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் இந்த இயரிங் என்ன வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கெஸ் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு க்யூட்டான ஒரு இயரிங் பாருங்கள். சேம் அதே மாதிரியான ஒரு டிசைனில் அழகாக வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோனும் எமரால்டு ஸ்டோனும் வச்சு நல்லா கிராண்டான ஒரு ஃபீலில் எல்லா ஹாரம் நெக்லஸ்க்குமே வந்து மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு இயரிங் ஏழு கிராம் ஐநூற்றி நாற்பது மில்லி மாதிரி, அதாவது ஏழரை கிராமுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு இயரிங் கலெக்ஷன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் காமிக்க இருக்கேங்க. சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் பார்க்குறதுக்குமே இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். டெய்லி ஒரு மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் லைவுமே பார்க்க முடியும். மறக்காமல் அந்த இயரிங்கோட வெயிட்டை வந்து கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.